ஜீவ சுந்தர விலாச மங்களம் ஜீவ சுந்தர விலாச மங்களம் ஜயாஜனம் கிருபாசனம் ஜயாஜனம் கிருபாசனம் சித்தப்பா சின்னையா ஜகராஜன் சீர்மிகும் பேரின்ப ஞான இது மங்கள் ஞானகீன தீனமது சித்தமங்களம் ஜீவ சுந்தர விலாச மங்களம். வீணை தம்புரு வீணை ஜால தோணிக்க வீணை தம்புரு வீணை ஜால தோணிக்க மிருதங்கமாய் மின்னந்தொழிக்க மிருதங்கமாய் மின்னந்தொழிக்க மீட்புடன் சாட்புடன் பாடகன் நடனிக்க தேவசுத்ததானந்த சபையில் மங்கள் தேவலக மித்ரபுரி லாசமங்களம் ஜீவ சுந்தர விலாசமங்களம். வீணை தம்புரு வீணை சாரதோழிக்க மிருதங்கமாய் மின்வந்தந்தொழிக்க மிருதங்கமாய் மின்வந்தந்தொழிக்க மீட்புடன் சாட்புடன் பாடகன் நடப்பிக்க தேவசித்ததானந்த சபையில் மங்கள் மேலுலக ரத்னபுரி லாசமங்களம் ஜீவ சுந்தர விலாசமங்களம். ஜயாஜனம் கிருபாசனம் சித்தப்பா சின்னையா ஜகராஜன் நேசையா மேசீர்மிகும் பேரின்ப ஞான இது மங்கள் மே ஞானகீன தீனமது சித்தமங்களம்.